சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழகமெங்கும் பள்ளிக்கூடங்களை கட்டி திறந்து மதிய உணவு கொடுத்து படிக்க வைத்து மேல் படிப்பு படிக்க ஏழைகளுக்கு படிக்க பணம் கொடுத்து படிக்க வைத்து கல்வி சார்ந்த பட்டங்களை பெறச் செய்து உலகெங்கும் தமிழர்களை வேலைகள் செய்ய வைத்து தமிழர்களை உலகில் உயர்த்தியது முன்னாள் முதல்வர் படிக்காத மேதை கல்வி தந்தை காமராஜர். தமிழகமெங்கும் மதுக்கடைகளை திறக்க வைத்து பலவித மதுக்களை விற்கச் செய்து முதலில் ஆண்களையும் தற்போது பெண்களையும் குடிக்க வைத்து தமிழர்களை டாஸ்மாக் மதுக்களை குடிக்க வைத்து குடிபோதையில் பலவித வன் செயல்களை செய்ய வைத்து தமிழர்களை உலகில் தாழ்த்தியது முன்னாள் முதல்வர் கள்ளக்குடி. தமிழர்கள் மீண்டும் கற்பவைகளை மும்மொழி கல்வி வழியில் பல மொழிகளில் படித்திட, கல்வி சார்ந்த பல பட்டங்களை பெற்றிட, உலகெங்கும் வேலைகளை செய்திட, நல்வழியில் வாழ்ந்திட, உலகில் உயர்ந்திட தமிழ்நாட்டில் அமைப்போம் சமூக நீதி சமத்துவ ஜனநாயக பிஜேபியின் தமிழர் மாடல் ஆட்சி. சகோதர சகோதரி தமிழர்களே.